Welcome to my channel village Suvai Aruvi. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எப்போதும் போல் இன்றைக்கி நல்லா ஒரு சூப்பரான ஒரு ஹேர் பேக் தாங்க பார்க்க போகிறோம். தலைக்கு நான் வந்து இதுக்கு முன்னாடி வீடியோ வந்து நல்லா ஒரு பாதாம் வச்சு சூப்பராக வந்து ஒரு ஃபேஸ் பேக் வந்து போட்டிருந்தேன். இப்போ அதுக்கு அடுத்து வந்து ஒரு ஹேர் பேக் வீடியோ வந்து சிம்பிளாக எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாங்க. எனக்கு ரெகுலராக டக்குன்னு ஒரு செய்யக்கூடிய ஒரு ஹேர் பேக் வந்து சொல்லுங்கள் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக மட்டும் இல்லை, எல்லாத்துக்காகவும் தான் இந்த வீடியோ. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெகுலராக வேலை செஞ்சுட்ருக்கிறப்பவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதை ஹேர் பேக் வந்து போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் கரம்பிச்சு நம்ம பாட்டில் வேலையெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் போயிட்டு நம்மளுக்கு தேவையான சீவக்காத்தூள் போட்டு குளிச்சுக்கலாம். முடி வந்து ஹேர் வந்து ரொம்ப சூப்பராக எப்படி இருக்குனால ஒரு சில்க்னஸ் கொடுக்கும். நல்லா ஷாம்பு சீவக்காத்தூள் போட்டாலே உங்களுக்கு ஷாம்பு போட்டு குளித்த மாதிரி நல்லா ஒரு hair growth இருக்கும். நல்லா நீளமாக வேணும், ஹேர் வந்து ரொம்ப எனக்கு ஷார்ட்டாக இருக்குது, ஆனால் அடர்த்தி இருக்குது, ஷார்ட்டாக இருக்குது, ஆனால் வளர மாட்டேங்குது அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த ஒரு ஹேர் பேக் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க கண்டிப்பாக. இல்லைன்னா சில பேர்த்துக்கு வந்து தலையில் ரொம்ப சூடு, அதிகமான ஹீட்டு, அந்த மாதிரி டென்ஷன், கோபம் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா முடி வந்து அதிகமாக உதிர்ந்துக்கிட்டே இருக்கும். அப்படி இருக்கிற ஆளுகளுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹேர் பேக் வந்து ரொம்ப சூப்பராக ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். நல்லாவே உங்களுக்கு ஒரு 1 வீக்கில் சூப்பராக ஒரு ரிசல்ட் பார்க்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா முடி கொட்டு கொட்டுன்னு கொட்டுதுங்க, சீப்பு போட்டால் ஒரு கால் கப் அளவு கொட்டுது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ஹேர் பேக் வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடில் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஒரு 5 நிமிஷங்க நீங்கள் ட்ரை பண்ணி அப்ளை பண்ணீங்க அப்படின்னா எல்லா இந்த ஹேர் பிரச்சனை அனைத்துக்கும் வந்து இது ஒரு தீர்வு. முடி வளராதவங்களுக்கு கண்டிப்பாக முடி வளரும் அப்படிங்கிற ஒரு பொருளை நம்ம சேர்த்து வச்சு தான் நம்ம வந்து செய்ய போகிறோம். இப்போ வாங்க ஹேர் பேக்குக்கு என்ன ஹேர் பேக் அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். என்னென்னு தெரியுதா உங்களுக்கு? venthayam. இந்த venthayam வந்து பார்த்திங்கன்னா ஓவர் நைட் வந்து ஊற வைக்கணும். நைட் நீங்கள் தூங்க போகிறீங்க இல்லைங்களா, அப்போவே வந்து நம்ம முடிக்கு தகுந்த மாதிரி, நான் என் முடிக்கு தகுந்த மாதிரி தான் போட்டிருக்கேன். நான் வந்து ஒரு 3 டீஸ்பூன் எடுத்து நல்லா ஊற வச்சு எடுத்தாச்சுங்க. நீங்கள் காலையில் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நைட்டே வந்து ஊற வச்சுருங்க. இல்லை நான் சாயந்தரம் தான் குளிப்பேன் அப்படின்னா நீங்கள் காலையில் எழுந்ததுனே வந்து ஊற வச்சுருங்க. ஊற வச்சிங்கன்னா அந்த மாதிரி நல்லா ஊறிடும். எந்த அளவுக்கு ஊறுதோ அந்தளவுக்கு வந்து உங்களுக்கு ஃபைன் ஃபெஸ்ட் ஆயிரும். அதுக்காக தான் இது கூட இந்த தண்ணி வந்து வேஸ்டேஜ் இல்லாமல் இந்த தண்ணியோடவே நான் ஃபஸ்ட்டே வந்து வெந்தயத்தை கழுவிடுங்க. கழுவிட்டு அதுக்கப்புறம் ஊற்றி வைக்கிறீங்க இல்லையா, அந்த தண்ணியை வந்து நீங்கள் எதுவுமே வேஸ்டேஜ் பண்ணாதீங்க. அந்த தண்ணியை வச்சு நம்ம சூப்பராக நம்ம ஒரு ஹேர் பேக்கில் நம்ம ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதோடு நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் நான் வந்து என் முடிக்கு தகுந்த மாதிரி ஒரு 8 வெங்காயம் எடுத்துருக்கேங்க. இந்த மாதிரி உரிச்சு எடுத்துக்கோங்க. தோலோடு கூட போடலாம். வெங்காயம் வந்து தோலோடு போட்டால் ரொம்பவுமே நல்லது. நான் வந்து ஒரு மேல் இருக்கிற தோல் மட்டும் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு 6-7 வெங்காயம் எடுத்திருக்கேன். எனக்கு முடி வந்து ஆல்ரெடி அதிகமாக தான் இருக்குது, அதனால் கூடவே 2 பல் பூண்டு. ஓகேங்களா? இந்த பூண்டு என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடி வளர்ச்சியை நல்லா தூண்டி கொடுக்கும். அதே மாதிரி பேனு தொல்லை, பொடுகு தொல்லை எதுவுமே, நான் என்ன சொல்கிறேன்னா இருக்கிறப்ப தான் அதை போடணுமா அப்படிங்கிறது கிடையாதுங்க. நம்ம ஹேர் பேக்கில் வந்து இதெல்லாம் யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ஆல்ரெடி வர்றதை நம்ம தடுக்கும். அதைத்தான் ஃபஸ்ட்டு நம்ம பண்ணணும். அதுக்காக சொல்கிறேன் நான். பேனு எனக்கு இல்லைக்கா, பொடுகு இல்லை, போடலாமா பூண்டுன்னு கேட்காதீங்க. பூண்டு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டிங்கன்னா இனிமேல் வந்து பொடுகு நம்மளுக்கு வராமல் இருக்கு இல்லையா? இந்த சின்ன வெங்காயம் என்ன பண்ணும் அப்படின்னா, ரொம்ப நாளாக அந்த இடத்துல முடியே வரல, இந்த நெத்தியிலெல்லாம் சில பேர்த்துக்கு சொட்டை சொட்டையாக இருக்கும், இந்த அளவுக்கு முடி இருக்கும். இந்த நேரெல்லாம் வந்து முடியே இருக்காது, இதெல்லாம் ஒரு மாதிரி இருக்கும், ஒரு சொட்டத்தலை மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த சின்ன வெங்காயம் நல்லா ஒரு ஹெல்ப் பண்ணுங்கள். ஹேர் வந்து நல்லா க்ரோத் பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி இந்த முடி இல்லாத பக்கத்தில் நல்ல ஒரு சொட்டையாக இருக்கிற இடத்துல இந்த வெங்காய சாறை வச்சு நல்லா அழுத்தி இந்த மாதிரி வச்சு தேய்ச்சி ஒரு பிங்க் கலர் ஆகிற வரைக்கும் தேய்ச்சி தேய்ச்சி விட்டிங்க அப்படின்னா ஒரு 2 வீக்லேயே உங்களுக்கு வந்து அந்த முடி வளர்றதை உங்களுக்கு கண் குளிராக பார்க்கலாம். முடி வரவே மாட்டேங்குது. ஜென்ஸாக இருந்தாலும் சரி, லேடியாக இருந்தாலும் சரி, சில பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா ஜென்ஸுக்கு வந்து இந்த மாதிரி சொட்டையாக இருக்குது, அதனால முடியே வர மாட்டேங்குதுன்னு சொல்லுவாங்க. சின்ன வயசாக இருக்கும், ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. அவங்கெல்லாம் இந்த சின்ன வெங்காயத்தை நல்லா சாறை வச்சு அழுத்தி தேய்ங்க. கண்டிப்பாக ஒரு 2 வாரத்தில் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போ இந்த வெந்தயத்தோட இதையும் சேர்த்து நல்லா ஒரு பேஸ்ட் பண்ணுறோம். பேஸ்ட்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம இன்னும் ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். அதை வந்து என்ன பொருள் அப்படிங்கிறத இதை அரைச்சிட்டு வந்துட்டு பார்த்துக்கலாம். இப்போ இது நல்லா ஒரு பேஸ்ட்டு பண்ணிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நல்லா மிக்சி ஜாரில் அந்த வெந்தய தண்ணியோடு வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ சின்ன வெங்காயம் பூண்டு எல்லாத்தையும் இதில் போட்டுக்கலாம். இப்போ இதே அளவு தண்ணி போதும். இது நல்லா நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடலாம். செம்மையாக நல்லா அங்கே பாருங்கள், சூப்பராக அரைப்பட்டுருச்சு. ரொம்ப தண்ணி விட்டுறக்கூடாதுங்க. நமக்கு அதை ஊற வச்சோல்லையே அந்த தண்ணியை நமக்கு சரியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு க்ரீம் மாதிரி தான் வரும். இது எதுக்காக நம்ம இந்த மாதிரி கெட்டியாக அரைக்கிறோம்னா, நம்ம தலையில் அப்ளை பண்ணுறப்ப கீழெல்லாம் ஒழுகும் இல்லையா, அதனால் கொஞ்சமாக நீங்கள் தண்ணி கம்மி பண்ணி அரைச்சிக்கோங்க. நம்மளுக்கு வந்து நல்லா அப்ளை பண்ணிவிட்டு கீழே வந்து ஒழுகாமல் இருக்கும். அதுக்காக தான் நீங்கள் தண்ணி இன்னும் கொஞ்சம் எனக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி விட்டு நீங்கள் அரைச்சிக்கலாம். நான் பாருங்கள் இந்த அளவுக்கு பேஸ்ட்டு மாதிரி பண்ணியிருக்கேன். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம்.
நல்ல ஒரு லாங் ஹேர் கொடுக்குங்க. அந்த வெந்தயத்தை நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணிங்கன்னா அடுத்தது இந்த நம்ம நல்ல உடம்பு சூட்டை வந்து நல்லா தணிச்சு கொடுக்கும். ஆல்ரெடி நம்மளுக்கு வந்து தலையில் தான் ஹீட் அதிகமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த ஹீட்டு வந்து உங்களுக்கு குறைஞ்சாவே முடி வந்து நல்லா உங்களுக்கு காடு மாதிரி நல்லா சூப்பராக வளரும். இது வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமாக நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹேர் பேக் வந்து நான் யூஸ் பண்ணிகிட்டே இருக்கேன். முடி வளர்ச்சிக்கும் சரி, பொட்டுக்கு தொல்லை, தலையில் வந்து ஒரு அரிப்புத்தன்மை அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே வந்து வராது. இது எல்லாத்தையும் வந்து நல்லா அந்த பூண்டு வந்து நிறுத்தி கொடுக்கும். சின்ன வெங்காயம் நல்லா முடி வளர்ச்சியை தூண்டும். venthayam வந்து நல்ல ஒரு அடர்த்தி, ஒரு சில்க்னஸ் அவ்வளோ சூப்பராக முடியை கொடுக்கும். இப்போ இதை நீங்கள் கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றி கூட கழுவி இதில் சேர்த்துக்கலாம். தண்ணி பத்தலை அப்படின்னா கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். தண்ணி விட்டு கலந்திங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். ஓகேங்களா? நல்லா இந்த உளுந்து மாவு ஆட்டினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இது கூட நம்ம ஒரு முக்கியமான பொருள், இது கூட நீங்கள் செம்பருத்தி பூ, ஒத்த செம்பருத்தி பூ ரெட் கலர் கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் ஒத்த செம்பருத்தி பூ எது வேணாலும் சேர்த்துக்கலாம். அதில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா சேர்த்து நல்லா நீங்கள் அரைச்சிக்கோங்க. அரைக்கிறப்ப நல்லா நம்மளுக்கு ஒரு ஷாம்பு தன்மை வந்து கிடைக்கும். நம்ம டெய்லி வந்து செம்பருத்தி பூ வந்து கிடைக்க எல்லா வீட்லேயும் இருக்கும். சப்போஸு இல்லை நம்மளுக்கு நினச்ச நேரம் வந்து கிடைக்காது இல்லையா, அதுக்காக நான் வந்து பாருங்கள் செம்பருத்தி பொடி வந்து நான் வாங்கி வச்சுருக்கேன். ஓகேங்களா? இது வந்து நாட்டு மருந்து கடையில் நம்மளுக்கு கிடைக்கும். எந்த பொருளுமே நம்மளுக்கு வெளியில் இல்லை எனக்கு பூ கிடைக்காதுக்கா அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த மாதிரி செம்பருத்தி பொடி எதுக்காக இது நான் வாங்கி வச்சுருக்கேன்னா, நம்ம திடீர்னு வந்து அப்ளை பண்ணுறப்ப அந்த பூவு இருக்காது. அதுக்காக வந்து செம்பருத்தி பூ வந்து கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. ஹேருக்கு ரொம்ப சூப்பராக ஒரு எப்படி சொல்கிறது, நரைமுடி பிரச்சனை வராது. அதே மாதிரி நல்லா ஹேர் வந்து க்ரோத் கொடுக்கும். இப்போ இந்த செம்பருத்தி பொடியை நான் கொஞ்சமாக அதில் சேர்த்துக்க போகிறேன். அவ்வளோதான். இதை நீங்கள் அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து இதில் கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான். பூ கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு 4-5 பூ கூட சேர்த்துக்கோங்க. உங்கள் முடிக்கு தகுந்த மாதிரி செம்பருத்தி பூ சேர்க்கலாம். இன்னொன்று வந்து நம்ம செம்பருத்தி தழை சேர்க்கலாம். அது வந்து செம்பருத்தி தழை வந்து எப்படி என்னென்ன பொருள் போட்டு ஹேருக்கு வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்ட்டு இன்னொரு வீடியோ உங்களுக்கு நான் போடுறேன். நான் இந்த வெந்தயத்தோடு நீங்கள் செம்பருத்தி பூ போட்டிங்கன்னா நல்லா ஒரு ஷாம்பு கண்டிஷனுக்கு கொண்டுட்டு வரும். அதே மாதிரி உங்களுக்கு ஹேர் வந்து நல்லா ஒரு கலரிங் கொடுக்கும். சின்ன வயசு பிள்ளைகளுக்கெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து நரமுடி பிரச்சனை வராமல் தடுக்கும். ஓகேங்களா? இப்போது கையில் வந்து நம்ம பிசைஞ்சு விட்டுக்கலாம்.
அவ்வளோதான், கலர் அப்படியே மாறிடுச்சு பார்த்தீங்களா? அந்த செம்பருத்தி பூ போட்டதே உங்களுக்கு நல்லா ஒரு ராகி கலரில் வந்துருச்சு. இப்போ இதை ரெடி பண்ணியாச்சு. அவ்வளோதாங்க. நல்லா கலந்து இப்படி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. சூப்பராக வந்து இந்த மாதிரி க்ரீமாக நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. இந்த க்ரீமை எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இது வந்து நான் ஆல்ரெடி வந்து நான் முன்னாடியே வந்து முடிக்கு போட்டுட்டு தான் இருக்கேன். இது போட்டதுக்கப்புறம் என் முடி எப்படி இருக்குன்னு ஃபஸ்ட்டே பாருங்கள். நான் சும்மா சிக்கு எடுத்து வச்சுருக்கேன். நான் எப்போவுமே சொல்கிறது என்ன அப்படின்னா, ஹேர் பேக் வந்து போடுறப்ப முடி வந்து சிக்கு இல்லாமல் எடுத்துக்கணும். ஓகேங்களா? முடி வந்து நல்லா சிக்கு எடுத்துக்கோங்க. சிக்கு எடுத்துகிட்டு என் ஹேர் பாருங்கள் எப்படி இருக்குது, எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நல்லா வந்து ஒரு சூப்பராக ஒரு அடர்த்தி கிடைக்குங்க. நல்லா கையில் பிடிச்சிங்கன்னா செம்ம அடர்த்தியாக கிடைக்கும். நான் போடுற எல்லா ஹேர் பேக்குமே வந்து பார்த்திங்கன்னா முடிக்கு வந்து நல்லா ஒரு சில்க்னஸ் கொடுக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நம்ம வந்து ஹேர் பேக் போடுறப்ப இந்த மாதிரி நல்லா சிக்கு இல்லாமல் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு பாருங்கள், நான் வந்து ஏற்கனவே வேம்பால எண்ணெய் தான் நான் வந்து ஹேர் பேக் எண்ணெய் போட்டிருக்கேன். நான் நல்லாவே வந்து பாருங்கள், நல்லா க்ரோத் ஆகிடுச்சு. நல்லா முடி ரொம்ப லாங்காக இருக்குது. ஓகே, பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்ல ஒரு அடர்த்தி கிடைக்கும். அதே மாதிரி இந்த ஹேர் பேக் போடுறதுல பொடுகு தொல்லையிலேருந்து உங்களுக்கு நல்லா மீண்டு வெளியே வரலாம். அதே மாதிரி ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணுறப்ப நல்லா லாங் ஹேர் கிடைக்கும். நல்லா ஒரு கலரிங்கு எல்லாமே சூப்பராக கிடைக்கும். செமையாக இருக்குது. ஓகேங்களா? இப்போது இதை நம்ம அப்ளை பண்ணிடலாம். முடி வந்து இந்த மாதிரி வகுந்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கையில் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா அந்த தலையில் நல்லா படுற மாதிரி போட்டுக்கோங்க. நல்லா போட்டுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் இருந்துட்டு நம்மளுக்கு என்ன ஷாம்பு என்னை கேட்டால் ஷாம்பு நான் வேண்டான்னு தான் சொல்லுவேன். உங்களுக்கு ஒரு மைல்டான ஒரு ஷாம்பு போட்டு குளிங்க. அப்படி இல்லை அப்படின்னா சீவக்கத்தூள் வந்து போட்டுக்கோங்க. ஹேரை கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி எடுத்து விடுங்க. எடுத்து விட்டு பாருங்கள், இந்த மாதிரி வகுந்து விட்டு போடுங்க. நம்மளுக்கு ஹேரில் படுறதை விட அந்த தலையில் வந்து நல்லா அந்த ஸ்கின்னில் வந்து படணும். இந்த மாதிரி நல்லா அந்த பட்டால் தான் அது நல்லா வந்து உங்களுக்கு எஃபெக்ட் கிடைக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக வகுந்து விட்டு இந்த மாதிரி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம மேலே வந்து தடவிக்கலாம்.
இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியாக போட்டிங்கன்னா கீழே வந்து நமக்கு உதிராது. இல்லை அப்படின்னா மூஞ்சியெல்லாம் வந்து ஒரு மாதிரி வடிகிறதுக்கு ஆரம்பிச்சிடும். நம்ம எல்லாத்தையும் அப்ளை பண்ணிடலாம். இப்போ இந்த வேர்க்காலில் இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து ஒரு சொதும்பை போட்டுக்கோங்க. ஓகேங்களா? நல்லா அப்படி தேய்ச்சி விடுங்க. இங்கே பாருங்கள், எல்லா ஹேருக்கும் நான் வந்து போட்டிருக்கேன். நல்லா ஒரு சூப்பராக ஒரு லாங் கிடைக்கும். ஓகே, அவ்வளோதாங்க. இதை அப்ளை பண்ணி நீங்கள் அப்படியே வந்து ஒரு கொண்டை ஒன்று போட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பாருங்கள், சூப்பராக வந்து ஒரு கொண்டை போட்டாச்சு. இந்த மாதிரி நல்லா வந்து ரவுண்டு பண்ணி போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சு நம்ம குளிச்சுட்டு வந்துடலாம். முடி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்து செம்மையாக வந்து கிளியர் ஆயிடுச்சு. இதில் என்ன ஒரு ஆப்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செம்பருத்தி பூ பொடி போட்டோம் இல்லையா, அது வந்து நல்லா ஷாம்பு மாதிரி சூப்பராக இருக்குது. நம்ம தேய்ச்சி குளிக்கிறப்போ ஷாம்பு சீவக்காய் எதுவுமே தேவையில்லை. ஓகேங்களா? நான் வந்து இது வரைக்கும் பூ தான் போட்டு ரெடி பண்ணி போட்டிருக்கேன். இன்றைக்கி வந்து செம்பருத்தி பவுட்ரு கிடைக்காதனால இன்றைக்கி செம்பருத்தி பவுட்ரு தான் போட்டேன் பூவோட. நல்லா ஒரு சூப்பரான ஹேரு, உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், நல்லா வந்து சூப்பராக கிளியர் ஆயிடுச்சு. நல்லா அந்த வேறு இதில் வந்து நம்ம நல்லா படுற மாதிரி நம்ம போட்டோம் இல்லையா, கரெக்டாக ஒரு 1/2 அன் ஹவர் ரெடி பண்ணி நம்ம வந்து குளிச்சாச்சு. நல்லா செம்மையாக ரிசல்ட். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. முடி நல்லா ஒரு சில்கிஸாக இருக்குது பாருங்கள். ஓகே, எந்த ஒரு திப்பு திப்புன்னு எதுவுமே உங்களுக்கு வந்து ஒட்டாது. சில பேர் கேட்குறாங்க வெந்தயம்லாம் போட்டால் ஒட்டுமாக்கா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றுமே ஒட்டாதுங்க. நல்லா வந்து அலசி எடுத்துருங்க. நல்லா ஒரு சூப்பரான ஒரு ஹேர் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். நான் வந்து இது அதிகமாக டக்குன்னு யூஸ் பண்ணுற ஒரு டிப் என்னென்னா இதுதான். ஓகேங்களா? பாருங்கள், நல்ல ஒரு செமையான ஒரு அடர்த்தி ஹேர் வந்து ரொம்ப லாஸ்ட் வரைக்குமே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா ஒரு ஷாம்பு போட்டு குளித்த மாதிரி ஒரு ஃபீலு, நல்லா ஒரு சூப்பராக ஒரு சைனிங்கு தெரியுதா உங்களுக்கு? அப்படியே வந்து நம்ம விடுறப்போ ஒரு சைனிங் வந்து கிடைக்குது. வீட்லேயே கிடைக்கிற பொருளை வச்சு நல்லா இயற்கையாக ஒரு ஹேர் பேக் வந்து ரெடி பண்ணி போடுங்க. இது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். அதே மாதிரி நம்ம இது தலைக்கு வந்து எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. நான் வந்து ரெகுலராக வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் வந்து பார்த்திங்கன்னா நைட்டே வந்து வெந்தயத்தை வந்து ஊற வச்சுருவேன். ஊற வச்சுட்டு சண்டே வந்து ஃபுல்லாகவே நான் ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் கூட ஊற வச்சுருவேங்க. ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த வெங்காயம் இதெல்லாம் போட்டுட்டு இதோட வந்து நீங்கள் கத்தாழை ஜெல், அதாவது ஃப்ரெஷ்ஷாக ஆலோவேரா அது கிடச்சிதுன்னா நீங்கள் அது கூட கொஞ்சம் உள்ளே போட்டுக்கலாம். எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி போடுங்க. எல்லாமே நம்மளுக்கு இது எதுவுமே பண்ணாது. இது கூட டைம் கிடச்சா திரும்ப கருகாப்பில் கிடச்சிச்சு அப்படின்னா அதுவும் ஃப்ரெஷ்ஷாக போட்டு நல்லா ஆட்டிக்கோங்க. நல்லா அரைச்சி இதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி போடுங்க. இது எல்லாமே நல்லா காடு மாதிரி உங்களுக்கு முடி வளருங்க. நான் வந்து என்னோடய எல்லாமே உங்களுக்கு அப்ளை பண்ணி காமிச்சிட்ருக்கேன். என் முடி வந்து எப்போவுமே உதிராது, ஒரே மாதிரி தான் இருக்கும். நான் வெட்டி விட்டுருவேன், அதிகமாக வந்து வெட்டிகிட்டே இருப்பேன் நான். இப்போ வந்து நான் அந்த வீடியோ போடுறதுனால வெட்டுறதில்ல. ஏன்னா உங்களுக்கு வந்து உங்களுக்கே ஷார்ட்டாக இருக்குது, நீங்கள் சொல்கிறீங்களான்னு கேட்பீங்க. அதனால் வந்துங்க பாருங்கள், ஓகேங்களா. அதே மாதிரி வேர் முடி வந்து இந்த மாதிரி இருக்கணும் உங்களுக்கு. நல்லா ஒரு எப்படி சொல்கிறது, இந்த பாருங்கள், வேர் வந்து இந்த மாதிரி நம்ம நல்லா இந்த மாதிரி பாருங்கள் வளர்கிற மாதிரி தெரியணும் நம்மளுக்கு. கட்டையாக இருந்துச்சு அப்படின்னா முடி வந்து வளராது. இதெல்லாம் வந்து நம்ம இந்த மாதிரி போடுறப்ப முடி வந்து நல்லா ஒரு சூப்பராக வளர்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு. நல்லா வேர்க்காலுகளை நல்லா தேய்ச்சி குளிங்க. உங்களுக்கே காமிச்சிட்டேன் நான். எதுக்காக அப்படின்னா இதெல்லாம் நீங்கள் போடுறீங்க மறுபடியும் வந்து குளிக்கிற கஷ்டமாக இருக்குது அப்படின்லாம் சொல்லுவீங்க. அதனால தான் உங்களுக்கு நான் குளிச்சுட்டு இந்த ஹேர் ஸ்டைலை வந்து உங்களுக்கு நான் போட்டு காமிச்சிட்டேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, டக்குன்னு ஒரு செய்யக்கூடிய ஹேர் பேக் சொல்லுங்கக்கான்னு. கண்டிப்பாக இந்த ஹேர் பேக் வந்து யூஸ் பண்ணுங்கள். டோட்டல் ரிசல்ட் உடனே உங்களுக்கு கிடைக்கும். தலையில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் ஒரே தீர்வு. இந்த ஹேர் பேக் வந்து ஈஸியாக எல்லாருனாலையும் பண்ண முடியும். அதனால் இந்த ஹேர் பேக்கையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் வில்லேஜ் சுவை அருவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வில்லேஜ் சுவை அருவி சேனலையே ஆரம்பத்தில் வந்து குக்கிங் வீடியோ தான் போட்டிருக்கோம். குக்கிங்கில் பயங்கரமாக வீடியோஸ், எல்லா வீடியோஸும் உள்ளே இருக்குது. நீங்கள் வில்லேஜ் சுவை அருவியில் அதுலேயும் போய் செக் பண்ணி பாருங்கள். குக்கிங் வீடியோ வேணாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் வெளியில் நம்ம எடுக்கிற விளாக்ஸ் வீடியோ இருக்குது. அப்புறம் இன்றைக்கி நியூ வீடியோ, இந்த நியூ சேனல் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கோம் நாங்கள், அந்த Shiva Food Factory அப்படின்னு. அந்த சேனலை வந்து ஃபுட் ரெசிபி மட்டும் போட்டுக்கிட்டு வருது. அதோட லிங்க்கு நான் கீழே கொடுத்துட்றேன். இன்னும் தேவையான இந்த எண்ணெய், இந்த இப்போ நம்ம தலைக்கு போடுற எண்ணெய் 2-3 விதத்தில் வந்து நமக்கு ஹேர் ஆயில் போட்டிருக்கேன். எல்லாத்தையும் செக் பண்ணி பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், ஜாலியாக இருங்க. இன்னொரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, அவங்களுக்கு பதில் சொல்ல ஆரம்பத்தில் மறந்துட்டேன் நான். பனிக்காலம் வந்துருச்சுக்கா, அதிகமாக வந்து முகம் கை காலெல்லாம் வெடிப்பு வருது, அதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. முகத்துக்கு வந்து நம்ம ஆல்ரெடி இந்த மாதிரி ஒரு ஃபேஸ் பேக் வந்து